ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சாரி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்குறோம். அதாவது மாதம் மாதம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் விஸ்வாவச வருஷத்தில் கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது, பல துன்பங்கள், நீங்களும் நிறையா முயற்சி செஞ்சீங்க, முயற்சி தோல்வியில் தான் முடியுது, முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லாத்துலேயும் முட்டி மோதுறீங்க, இங்கே போகிறீங்க அங்கே வரீங்க, எதையும் வர்றதில்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பேரும் ஒரு அவமானமும் தான் மிஞ்சுது. ஒரு நல்ல பேரும் கிடைக்கிறதில்ல, அதற்குண்டான வருமானமும் கிடைக்கிறதில்ல. அங்கேயும் இங்கேயும் ஓடுறீங்க, எல்லாரும் பார்க்குறவங்கன்னா திட்டுவான், அப்படி இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறான், நமக்கு தான் தெரியும் நமக்கு என்ன செலவாகுதுங்கிறது. அப்படி இருக்கிற தங்களுக்கு இந்த விருச்சிக மாதம் சொல்லக்கூடிய உங்கள் மாதம்தான் கார்த்திகை மாதங்கிறது விருச்சிக ராசிக்கு உண்டான மாதம், உங்கள் மாதமே தான் இது. விருச்சிக மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தால், ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம் சூரியனோடு சேர்ந்து மிகச்சிறப்பு. இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா தமிழ் மாதம் என்ன மாதம் நடக்குதோ அந்த மாதத்துக்குள்ளே போய் உட்காந்துப்பார். கார்த்திகை மாதம்னா கார்த்திகை மாதத்துல தான் சூரியன் இருப்பார். மார்கழினா மார்கழி மாதத்துக்குள்ளே தனுசுல இருப்பார். இப்படி ஒரு ராசிக்குள்ளே போய் உட்காந்துப்பார். அப்போ சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது சூரியமங்கல யோகம்னு பேர் இதுக்கு. அடிடா ஜாக்பாட் அப்படிங்கிறாங்கல்ல, சூப்பரான யோகம். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போக முடியாமல் இருக்கா, அதுக்கு அவனுக்கு தகுதியே இருக்காது, ஆனால் போயிட்டு வருவான். வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அந்நிய தேசத்து விமானத்தில் பறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடல் தாண்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படிம்பார் பாரதியார். அந்த மாதிரி வருமானங்கள் அதிகரிக்கும்.
அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் விவகாரங்கள் விலகும். சில பேர் சொந்த ஜாதக பிரகாரம் பார்த்தோம்னா சொந்தமாக மனை வாங்குதல், இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், விவசாய நிலம் வாங்குதல் இதெல்லாம் நடக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயத்துறையில் சாதிக்கலாம். அதே மாதிரி கட்டுமான பணியாளர்கள், தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், மருத்துவர்கள், மருத்துவமனை நிர்வாகம், சுகாதாரத்துறை, உணவுத்துறை, ரேஷன் துறை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் அடித்து தூக்கலாம், அருமையாக இருக்குது, கவலையப்பட வேண்டாம். சுக்கிரன் கூட காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். காதல் கனியும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கருத்து வேறுபாடுகள் விலகும். புதிதாக ஃபிக்ஸட் டெபாசிட் வைப்பு நிதி வைக்கலாம். ஆபரணங்கள் வாங்கலாம். வங்கித்துறை, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஜவுளித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி ராகு. சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம், பதவி மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் உண்டாகும். நண்பர்கள் விரோதம், நண்பர்களை நம்ப வேண்டாம். நண்பர்களால் கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம், பழி பாவங்களுக்கு ஆளாகணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மாதத்தில். 5, 6, 7, 8 சுத்தம். 9ஆம் இடத்திற்கு வக்கரகதியில் குரு பகவான் வந்திருக்கார். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு மிகச்சிறப்பு. வக்கரகதியில் 8ல் இருந்த குரு 9க்கு வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார். இந்த 12 ராசிகளில் விருச்சிக ராசி தான் அடித்தது ஜாக்பாட்டுன்னு சொன்னேன் இந்த மாதத்தில். அபரிமிதமான யோகம். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், திருமண பேச்சு கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம், வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். அழகு சாதனங்கள், அழகு பொருட்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக நடக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது. இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள் நமக்கு சாதகமாக முடியும். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கு மிகச்சிறப்பு. பொதுவாக பார்த்தா விருச்சிக ராசி நடத்தினால் 100க்கு 100% நன்மைகள் எல்லாத்துக்குமே, அனைத்து துறையினருக்கும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, இளம் சிவப்பு. அனுகூலமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானையும் வணங்கி சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.